நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டி வழிகாட்டி சென்ற ஒன்று, தனக்கு ஒருவர் தீங்கு செய்திருந்தாலும் கூட அவர் மீது கருணை உள்ளத்தோடு நடந்து கொள்வது என்பது. இன்றைக்கு உலகிலே நம்மிடத்திலே சாதாரணமாக இரக்க குணம் என்பது ஒன்று இருக்கும். ஒரு பிராணிக்கு தண்ணீர் தாகம் எடுத்தால் அதை நாம் பார்க்கும் பொழுது இரக்கப்பட்டு அதற்கு நாம் தண்ணீர் வைப்போம். ஒரு பறவைக்கு ஒரு தண்ணீர் தேவை என்றால் நாம் தண்ணீர் வைக்கிறோம். ஒரு மனிதனுக்கு ஏதேனும் ஒரு அபகடனம் ஏற்பட்டு விட்டது, ஒரு ஆபத்து ஏற்பட்டு விட்டது என்றால் நாம் அவர்களை பார்த்து இறங்குவோம், நம்மால் இயன்ற உதவி செய்ய நாம் முனைவோம். இதெல்லாம் எல்லோரிடத்திலும் சாதாரணமாக வெளிப்படும் ஒரு தன்மை. எவ்வளவு இறுகிய மனம் உள்ளவனாக இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவனிடத்திலும் சற்று உள்ளத்தில் ஈரம் என்பது வெளிப்படும். இங்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த இன்னொரு விஷயம் என்னவென்றால், நமக்கு நேர் எதிரியாக நமக்கு இடையூறு செய்வதையே தொழிலாக கொண்ட, நமக்கு துன்பங்கள் இழைத்த, நம்மை மிக வேதனைக்கு உள்ளாக்கிய ஒரு மனிதனிடத்தில் கருணை காட்டுதல் என்பதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தில் இன்றைக்கு நம்மிடத்தில் எத்தனையோ பேர்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கருணை என்பதை அவர்கள் காட்ட முடியாத, அவருடைய உள்ளம் அவர்களுக்கு இடம் தராது. எல்லோருமே அப்படித்தான். தனக்கு ஒரு பெரிய துன்பத்தை, ஒரு தொல்லையை கொடுத்த ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை இன்னும் வரும் பொழுது நம்முடைய உள்ளம் நம்ம அறியாமலே அனுபவிக்கட்டும் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தான் முதலில் வெளிப்படும். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அவர்களை எத்தனையோ சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைக்கு உள்ளாக்கியவர்களிடத்திலும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கனிவாக நடந்திருக்கிறார்கள். அதை நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக உம்மத்தை முஹம்மதியாவுக்கு எடுத்து நடந்து கொள்ள வேண்டிய ஒரு உபதேசமாக ஆக்கி சென்றிருக்கிறார்கள் அண்ணல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரம் சஹாபாக்களுடைய மஜ்லிஸிலே அமர்ந்து தண்ணீர் பருகி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே முனாஃபிக்குகளுடைய தலைவன் என்று சொல்லக்கூடிய அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதனின் மகன், அவர்கள் பேரும் அப்துல்லா தான். அவர்கள் பக்கா சஹாபி. அந்த சஹாபி அவர்கள் அண்ணல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் பருகும் தண்ணீரில் கொஞ்சம் மீதம் வைத்து கொடுங்கள், அதை நான் என் தந்தை இடத்திலே கொண்டு கொடுக்கிறேன். அவர்கள் அதை பருகும் பொழுது அவருடைய உள்ளத்தில் இருக்கும் அந்த முனாஃபிக் தனம் நீங்கி அவருடைய உள்ளம் சுத்தமாகி ஈமான் வலுப்பெற காரணமாக இருக்கும் என்று அவர் கேட்கிறார்கள். அண்ணல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாங்கள் பருகிய அந்த தண்ணீரில் கொஞ்சத்தை மீதமாக அந்த சஹாபி அவர்களிடத்திலே கொடுத்து அனுப்புகிறார்கள். அந்த சஹாபி அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே போய் இந்த தண்ணீரை பருகுங்கள் என்று சொல்லி கொடுக்கும் பொழுது அவர் கேட்கிறார், இது என்ன தண்ணீர் என்று.
அப்போ அவர்கள் சொல்கிறார்கள், இது நான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குடித்த மீத தண்ணீரை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதாவது காலஹிய மின் ஷுராபின் மின் ஷுர்பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜித்து கபிஹா தஷ்ரபுஹா லஅல்லல்லாஹு யுதஹிரு கல்பக. அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தை இந்த நிஃபாக்கை விட்டும் சற்று பரிசுத்தப்படுத்தக்கூடும் என்ற ஒரு எண்ணத்தோடு நான் நபி அவர்களுடைய அந்த பரக்கத்தான எச்சில் பட்ட தண்ணீரை நான் தந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் அந்த முனாஃபிக்குடைய வாயிலே வந்த வார்த்தை என்ன தெரியுமா? என் மகனே, நீ உன்னுடைய தாயின் சிறுநீரை கொண்டு வா, அது இதைவிட சுத்தமானது, இதை நான் குடிக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த முனாஃபிக்கான அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் சொல்கிறார். இதை கேட்டவுடன் மிக வெகுந்த கோபம் உண்டாகிவிட்டது மகனாருக்கு. அவர்கள் விறுவிறென்று நேராக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வருகிறார்கள். வந்து, யார சொல்லலாம், தாங்கள் கொடுத்த அந்த தண்ணீரை நான் என் தந்தையிடத்திலே கொண்டு நான் குடிக்க சொல்லி கொடுத்தேன். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை இப்படி, நீங்கள் அனுமதி தந்தால் நான் இப்பொழுதே சென்று அவர் தலையை கொய்து விடுகிறேன் என்று தன் தந்தையை பற்றியே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து கேட்கிறார்கள். நம்மை போன்றவர்களாக இருந்தால் நாம் என்ன சொல்வோம்? நமக்கு நம்ம அறியாமல் நம்முடைய உடம்பில் ஒரு விதமான உஷ்ணம் கிளம்பிவிடும். இப்படியா சொல்லிவிட்டார் என்று நாம் ஏதாவது ஒரு முடிவுக்கு உடனே வருவோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல் துர்ஃபக் பிஹி வ துஹ்சினு இலைஹி. விடுங்கள், பரவாயில்லை, அவர் உங்களுடைய தந்தை, அவரிடத்தில் நீங்கள் இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள், மிருதுவாக மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு நீங்கள் உபகாரியாக இருங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த சமூகம் சொல்லும், நான் என்னுடைய நபர்களையே கொலை செய்ய தூண்டுகிறேன் என்று என்னை சொல்வார்கள், அதனால் நீங்கள் அவர்களை நீங்கள் எதுவும் உங்களுடைய கோபத்தை காட்ட வேண்டாம், விட்டு விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் இந்த உம்மத்திற்கு கற்றுத்தருகிறார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு அழைப்பாளர், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பாளர், அல்லாஹுடைய மார்க்கத்தின்பால் அழைத்தவர்கள். அவர்கள் என்றைக்குமே தன்னுடைய மிருதுவான குணத்தையும் இரக்க குணத்தையும் தான் இந்த படைப்புகளுக்கு மத்தியிலே காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். முஸ்லிம்களாகிய நாமும் அழைப்பாளர்கள் தான். அல்லாஹுடைய அந்த வேதத்தையும் நபி அவர்களுடைய அந்த வாக்குகளையும் பின்பற்றி நடக்கும் நாம் நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நடைமுறைகளிலும் பிறருக்கு நாம் அழைப்பாளர்களாக இருக்கிறோம். எம்மிடத்திலும் அப்படிப்பட்ட அந்த தயால குணம் நம்மிடத்திலும் கண்டிப்பாக மிளிர வேண்டும் என்பதைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த இடத்துல கற்றுத் தருகிறார்கள். அதோடு மட்டும் விட்டுவிடவில்லை. அதே அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் மரணித்து விட்டார். அவர்களுடைய மகனார் வந்து கேட்கிறார்கள், யார சொல்லலாம், தங்களுடைய சட்டையை கொடுங்கள், நான் என்னுடைய தந்தைக்கு கஃனிட்டு அடக்க நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது தங்களுடைய சட்டையை எடுத்து அந்த முனாஃபிக்கினுடைய தலைவருக்கு அணிவிக்கும்படி கொடுக்கிறார்கள்.
அதோடு இல்லை, அவர்களுக்கு ஜனாசா தொழுகைக்காக முன்னிறுத்தப்படுகிறது. அப்போது தன்னுடைய மகனார் வந்து கேட்கிறார்கள், யார சொல்லலாம், என்னுடைய தந்தைக்காக நீங்கள் ஜனாசா தொழு வைப்பீர்களா என்று கேட்கும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி என்று சொல்லி முன்னேறுகிறார்கள். அப்போது ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய ஆடையை சற்று இழுத்து பிடித்து, யார சொல்லல்லா, நீங்கள் யாருக்கு ஜனாசா தொழு வைக்க செல்கிறீர்கள் தெரியும் தானே என்று கேட்கிறார்கள். ஆம், தெரியும். அல்லாஹ் எனக்கு தடை செய்யவில்லை, அதாவது எனக்கு உரிமை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே முனாஃபிக்களை பற்றி சொல்லும் பொழுது, இவர்களுக்கு நீங்கள் வைன் தஸ்தக்ஃபிர் லஹும் சபஈன மரத்தன், 70 வாட்டி நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் இவர்களுக்கு நான் மன்னிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதே சமயத்தில் என்னை கண்டிப்பாக இவர்களுக்கு நீங்கள் தொலை வைக்க வேண்டாம் என்று என்னை தடை செய்யவில்லை, விடுங்கள் பரவாயில்லை, அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் மன்னிப்பு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம் தானே என்று சொல்லி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னேறி அந்த முனாஃபிக்கினுடைய தலைவருக்கு தொலை செய்கிறார்கள், ஜனாசா தொழுகை தொழு வைக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஜனாசா தொழுகை ஒரு துவா, அந்த அடிப்படையிலே அவருக்காக அந்த துவாவை செய்கிறார்கள். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் குரானிலே சொன்னான், 70 தடவைகள் நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லி, அதை விட அதிகமாக மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லியிருந்தால் நான் கண்டிப்பாக இவருக்கு 70ஐ தாண்டி நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த குணத்தினுடைய அழகை வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள், அந்த இரக்க குணத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அதோடு அல்ல, அவரை கபரிலே வைக்கப்படுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சற்று மேலே தூக்குங்கள் என்று சொல்லி அவருடைய முகத்தை திறந்து தன்னுடைய புனிதமிக்க அந்த எச்சிலை எடுத்து அவருடைய வாயிலே வைத்து அடக்கம் செய்ய சொல்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களை, இதை கண்டு கொண்டிருந்த எண்ணற்ற பல முனாஃபிக்குகள் அப்படியே ஆடி போய்விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு குணநலன்களை நமக்கு இந்த உம்மத்துக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். தன்னை வதைத்தவர்கள், தனக்கு எதிரியாக நடந்தவர்கள், அவர்கள் சாதாரண மக்கள் அல்ல. அவர்கள் முஸ்லிம்களைப் போல முஸ்லிம்களோடு இருந்து கொண்டு அவர்கள் முஸ்லிம்களுடைய எதிரிகளுக்கு ஒரு உறவோடு அவர்களுக்கு துணையாக அவர்களுக்கு என்னென்ன விஷயங்களில் உதவ முடியுமோ, இவர்களை பற்றி என்னென்ன விஷயங்களை சொல்லித்தர முடியுமோ எல்லா இடைஞ்சல்களையும் சொல்லித் தந்து கொண்டிருந்தவர்கள். நேரடியாக எதிரி என்று சொன்னால் கூட நேரடியாக அவர்களை எதிர்நோக்க முடியும். ஆனால் இவர்கள் நண்பர்களைப் போல இருந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு மோசமான மாபாதங்களை செய்து கொண்டிருந்த இந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கருணை காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அண்ணல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகளாகிய நம்மிடத்தில் இதில் கொஞ்சமாவது வர வேண்டும் என்பதுதான் நாம் இந்த விஷயங்களை பேசுவதனுடைய நோக்கமாக இருக்க முடியும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் இருக்கும் பொழுது அவர்களிடத்திலே உங்களுக்கு யார் ரொம்ப பிரியமானவர்கள் என்று கேட்ட பொழுது அண்ணல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சமும் யோசிக்காமல் சொல்லிவிட்டார்கள், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று. ஆனால் அரபுகளிடத்திலே ஒரு பெரிய சபையிலே ஒரு பெண்ணினுடைய பிரியத்தை பற்றி வெளிப்படையாக பேசுவதை மிக குறையாக கருதப்படும். ஆனால் அந்த கேட்ட சஹாபி சற்று பதறியவராக, யார சொல்லலாம், நான் இதை பற்றி இந்த நோக்கத்தில் நான் கேட்கவில்லை, ஆண்களில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் என்று கேட்டார்கள். அப்பவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு கொடுக்கவில்லை. ஆயிஷாவுடைய வாப்பாவை எனக்கு பிடிக்கும், அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை நேரடியாக சொல்லாமல் அப்பவும் ஆயிஷா ரலியல்லாஹு அவருடைய பெயரை எடுத்து தான் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மனைவி அவர்கள் மீது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பிரியம் வைத்திருந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த மனைவி அவர்களினுடைய அந்த நன்னடத்தையின் மீது களங்கம் விளைவித்தவரும் இவரும் இந்த முனாஃபிகள் இவரும் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட மாபாதக செயலை செய்தவருக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு அருமையான பதிலுபகாரம் செய்தார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் சற்று யோசிக்க வேண்டும். நம்முடைய உம்மத்திற்குள்ளேயே இன்றைக்கு ஒருவரை ஒருவர் இவர் காஃபிர், இவர் முர்த்தத், இவர் பின்னால் தொழுவது கூடாது, இவர் அந்த விஷயத்தை சொல்லிவிட்டார், இவர் இப்படி ஓதிவிட்டார், இவர் இப்படி படித்து விட்டார், இவர் நபியை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திவிட்டார் என்றெல்லாம் இன்றைக்கு பேசி பேசி நம்முடைய சமூகத்திற்குள்ளேயே ஒருவரை ஒருவர் காஃபிர் பட்டம் கொடுத்து கொண்டு இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நம்முடைய நிலைமைகளை பற்றி நாம் சற்று யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்றைக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய வெற்றியின் போது உள்ளே நுழைகிறார்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றி, மாபெரும் வெற்றி. நபி அவர்களை எண்ணற்ற தொல்லைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கிய 13 ஆண்டு காலம் வதைத்த அந்த மக்கத்தினுடைய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் தெரித்து ஓடுகிறார்கள், ஒளிந்து ஒளிந்து கொள்கிறார்கள், அபயம் தேடுகிறார்கள். மக்காவிற்குள் முகமது அவர்கள் வந்து விட்டார்கள், இன்றைக்கு நமக்கெல்லாம் என்ன நடக்குமோ என்று அவர்கள் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கும் அந்த நேரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கருணையை வெளிப்படுத்துகிறார்கள். காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்றவர்களாக இருந்தால் நாம் வதைத்த வதைப்புக்கு, நாம் பட்ட அவஸ்தைக்கு இவர்களெல்லாம் இன்றைக்கு நமக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும் போது எப்படியெல்லாம் பழி வாங்க வேண்டும் என்று நாம் யோசிப்போம். வரும்போதே யோசித்து கொண்டு வருவோம். கண்ணுன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைக்கு உங்கள் மீது எந்த பழி வாங்குதலும் இல்லை, நீங்கள் எல்லாம் பயப்பட தேவையில்லை என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தன்னுடைய சிறிய தந்தை ஹஸரத் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை மிக கொடூரமாக கொலை செய்த ஹிந்தாவை மன்னித்தார்கள் அண்ணல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இந்த விஷயங்களை எல்லாம் கேட்கும் பொழுதும் படிக்கும் பொழுதும் நம்முடைய உள்ளங்களிலே அப்படிப்பட்ட ஒரு சிந்தனைகள் வர வேண்டும். நம்மை இந்த உலகில் நமக்கு ஒருவர் இடையூறு தந்திருந்தாலும் கூட, துன்பம் விளைவித்திருந்தாலும் கூட, நம்மை பற்றி ஒரு வார்த்தை மோசமாக பேசியிருந்தாலும் கூட, ஒரு சூழலில் அவர் சிரமப்படுகிறார், இல்லை சிரமப்பட்டு நம்மிடத்திலே வருகிறார் என்று சொன்னால் அவைகளை மறந்து அவருக்கு நாம் கருணையோடு நடந்து கொள்வோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறான், நமக்கு எண்ணற்ற பல நற்கூலிகளை வழங்குகிறான். அதைத்தான் நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு நம்மிடத்திலே நம்முடைய உறவுகளிலே நாம் பார்க்க முடியும். நம்முடைய உறவுகளில் ஒரு விசேஷம் நடக்கிறது, நம்மை பற்றி அவர்கள் கொஞ்சம் பராமுகமாக இருந்து விட்டார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு தவறுதலாக ஏற்பட்டிருந்தாலும் கூட உடனே நாம் கொதித்தெழுவோம். என்னை மதிக்காத அந்த இடத்திற்கு நான் ஏன் போக வேண்டும், நானும் போக மாட்டேன், என் குடும்பமும் போகாது என்று சொல்லி இன்றைக்கு நாம் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை செய்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்தான். இப்படிப்பட்ட மோசமான செயல்களை செய்தவர்களுக்கே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஒரு அற்புதமான கருணை உள்ளத்தோடு நடந்து கொண்டார்கள் என்பதை இந்த உம்மத்திற்கு அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் அவர்களை பின்பற்றும் உம்மத் என்று சொன்னால் இந்த குணங்கள் எல்லாம் நம்மில் பிரதிபலிக்க வேண்டும் என்பதை நாம் மனதில் உறுதி கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தாயிஃபினுடைய வீதியிலே நீங்கள் தாயிஃபினுடைய கற்களையும் அந்த மலைகளையும் அந்த மணல்களையும் கேளுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அடிபட்டார்கள் என்று, எப்படி கண்ணீர் சிந்தினார்கள் என்று நீங்கள் கேளுங்கள். தாயிஃபினுடைய வீதியிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கற்கள் பறந்து வந்து விழுந்து கொண்டிருக்கிறது. அடி தாங்க முடியவில்லை. அவர்களுடைய உடலிலிருந்தும் இரத்தம் வழிந்து அவர்களுடைய செருப்பில் அது கால் வழியாக வந்து செருப்புடன் பிசு பிசுவென்று பிடித்து கொள்ளும் அளவுக்கு அண்ணல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லால் எறியப்படுகிறார்கள். அவர்களுடன் அவர்களுடைய அடிமை ஸைத் இப்னு ஹாரிசா அவர்கள் இருக்கிறார்கள். அண்ணல் நபி அவர்களை தோளோடு அணைத்து சென்று அருகில் இருக்கும் ஒரு தோட்டத்திற்குள் இருவரும் வேகமாக நுழைகிறார்கள். அது யாருடைய தோட்டம் என்று சொன்னால் உத்பத் இப்னு ரபியாவுடைய தோட்டம். யார் அந்த உத்பா தெரியுமா? பத்ரி யுத்தத்திலே தன்னுடைய கையிலே எதிரிகளின் அணியிலிருந்து கொண்டு கொடி பிடித்து கொண்டு வந்தவர். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கருவறுக்க வேண்டும் என்று சுட்டி திரிபவர் அவர்தான் அந்த உத்பத் இப்னு ரபியா. அந்த ரபியாவுடைய தோட்டத்திற்குள் போய்விட்டார்கள். அங்கே போய் ஒரு திராட்சையினுடைய செடிகளுக்கு கீழே அவர்களை அமர வைக்கிறார்கள் ஹஸரத் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த நிலையை பார்க்கக்கூடிய அந்த ரபியா யார்? அவன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வைரி. அவர்களுடைய உடலில் வழியும் இரத்தத்தை பார்த்துவிட்டு அவர் அங்கலாய்க்கிறார். இந்த தாய்ஃபினுடைய மக்கள் இந்த முகமதுடன் எவ்வளவு மோசமாக நடந்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அண்ணல் நபி அவர்களுடைய எதிரியின் கண்கள் கண்ணீர் கசிந்தது என்று சொன்னால் அவர்கள் இந்த உம்மத்திற்காக பட்ட அவஸ்தைகள் என்ன என்பதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த உம்மத் அவர்களுக்காக என்ன நன்றி செய்து கொண்டிருக்கிறது, நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம், அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய சிரமங்களை இன்றைக்கு நாம் பரிகாசமாக ஆக்கிவிட்டோம். அவர்களுடைய வழி நாம் நடக்கவில்லை. அவர்களை நமக்கு பின்பற்ற வேண்டியவர்கள் என்று சொல்லி நாம் எந்த அளவுக்கு அவர்களை நாம் பின்பற்றுகிறோம் என்று நாமே நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த நேரத்திலே வேகமாக சென்று அங்கிருக்கும் திராட்சை பழங்களை பறித்த அந்த ரபியா தான் வெட்கப்பட்டு நேரடியாக வருவதற்கு வெட்கப்பட்டு தன்னுடைய அடிமை அந்தாஸ் என்பவர்களிடத்தில் கொடுத்து, இதை முகமது அவர்களிடத்திலே கொடுத்து, எங்களுடைய சொந்தத்தின் மீது ஆணையாக நீங்கள் இதை மறுக்காமல் சாப்பிட வேண்டும் என்று அந்த குல எதிரி வைரி நபி அவர்களுடைய தலையை கொய்ய வேண்டும் என்ற சுற்றி அந்த எதிரி அந்த திராட்சை பழங்களை கொடுக்கிறார்.
அன்ற நேரத்தில் அவருக்கு வாய்ப்பு இருந்தது நபி அவர்களை பழிவாங்குவதற்கு, ஆனால் அவர் பழிவாங்கவில்லை. அந்த அளவுக்கு மோசமான பாதிப்புக்குள்ளான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய மலக்குகள் வந்து அவர்களுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்ய தயார் என்று சொன்ன நேரத்திலே சொன்னார்கள், நீங்கள் இந்த மக்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் அல்லல்லாஹு யஹ்ருஜு மின் அஸ்லாபிஹிம் மை யுவஹிதுல்லாஹ், அல்லாஹுவை ஒருமைப்படுத்தும் சந்ததிகளை இவர்களிலிருந்தும் அல்லாஹ் தாலா உருவாக்கக்கூடும் என்று அந்த மக்களின் மீது கருணை உள்ளத்தோடு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலக்குகளை திருப்பி அனுப்பினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய நபுவத்தினுடைய 23 ஆண்டு கால வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான உணர்ந்த நீங்கள் சூழ்நிலை எது என்று சொன்ன பொழுது, நான் தாயிஃபில் நடந்த நிகழ்வின் போதுதான் ரொம்ப சிரமப்பட்டு போனேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்திலே உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் தரப்பட்டது, உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் நீங்கள் ஏன் அப்படி நீங்கள் செய்யவில்லை என்று சொன்ன பொழுது தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால் இந்த சந்ததிகள் இருந்தும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளும் நன்மக்கள் வரக்கூடும் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளம் எவ்வளவு பெரிய கருணை உள்ளமாக இருந்தது என்பதை நாம் யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த அண்ணல் நபியினுடைய உம்மத்தாகிய நாம் அவர்களுடைய அந்த வழிகாட்டுதலில் நம்மிடத்திலும் சிறிதளவேனும் அவர்களுடைய வாழ்க்கையின் அந்த பண்புகள் நம்மிடத்தில் மிளிரும் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் வெற்றியாளர்களாக ஆகிவிடுவோம். அந்த பண்புகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து நடக்க அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. அவர்களுடைய வழிகாட்டுதல்களை நாம் பேணி நடக்கும் நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்குவானாக. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அலீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் பர்ரு ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.